ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ராகி அடைக்கு தான் சக்கரவர்த்தி கீரை பறிச்சிட்டு இருக்கேன். ஊரில் எல்லாம் முருங்கைக்கீரை ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். ஆனால் இங்கே யூஎஸில் சக்கரவர்த்தி கீரை தான் நமக்கு முருங்கைக்கீரை. ஏன்னா அதுதான் கார்டனில் தானாக குப்பைக்கீரை மாதிரி நிறையா வளரும். இது ரத்த சோகை, வயிற்றுப்புண், கண் பார்வை மங்கல் இதெல்லாம் குணப்படுத்தும். முக்கியமாக கண்ணுக்கு ரொம்ப நல்லதுங்க. இந்த கீரையை வச்சு ராகி அடை தான் செய்ய போகிறேன். ஒரு கப்பு ராகி மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு கொஞ்சம் வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, கீரை எல்லாத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா பிணைஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி அடையாக சுட்டு எடுத்துடலாம். கொஞ்சம் நல்லெண்ணெய் நிறைய சேர்த்து செஞ்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூட நான் எப்பயும் சர்க்கரை வச்சு சாப்பிடுவேன். சர்க்கரை நெய் தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நீங்கள் தேங்காய் சட்னி கூட வச்சு சாப்பிட்லாம். நல்லா கிறிஸ்பியாக சுட சுட ராகி அடை சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. இந்த ராகி அடை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.